பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்தியன் ஆயிலில் சார்ந்த இடி அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய எண்ணெய் நிறுவனம் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் பெருநிறுவனம் சமூக பொறுப்பு கொள்கை கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நிதியிலிருந்து இருபத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது மூணு லட்சம் மதிப்பீட்டில் பெறப்பட்ட திரவிய பெட்ரோலிய வாயு மூலம் இயங்கும் ஐநூறு தேய்பெட்டிகள் வழங்கும் திட்டத்தை துவக்கி வைக்குமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் சலவை தொழிலை மேற்கொள்ளும் ஏழை எளிய மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது லட்சத்தி தொன்னூற்றி மூன்றாயிரம் மதிப்பீட்டில் திரவ பெட்ரோலியம் வாயு எல்பிஜி மூலம் இயங்கும் தேய்ப்பு பெட்டிகள் இன்று வழங்கப்படுகிறது. பாரம்பரியமாக கரியினை கொண்டு பயன்படுத்தப்படும் பித்தளை தேய்ப்பு பெட்டிகளுக்கு பதிலாக மாறிவரும் சூழலிற்கேற்ப மக்களின் நலனை கருத்திற்கொண்டும் சுற்றுச்சூழல் மாசடைவதை தவிர்க்கும் பொருட்டும் பெருநிறுவன சமூக பொறுப்பு கொள்கை நிதியின் கீழ் பயனாளிகளுக்கு வழங்க ஏதுவாக இந்தியன் எண்ணெய் நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட ஐநூறு எல்பிஜி தேய்ப்பு பெட்டிகளை பயனாளிகளுக்கு வழங்க முடிவு செய்து தற்போது முதல் கட்டமாக எழுபத்தைந்து எல்பிஜி தேய்ப்பு பெட்டிகள் பயனாளிகளுக்கு வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தினை துவக்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
பயனாளிகள் திருமதி லதா, சென்னை. திரு அங்கப்பன், செங்கல்பட்டு. திருமதி ஜீவா, காஞ்சிபுரம். திரு கிருஷ்ணமூர்த்தி, காஞ்சிபுரம். திருமதி ஜோதி, திருவள்ளூர்.
பெரும் மதிப்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த இனிய விழாவில் கலந்து கொண்டு பத்து பயனாளிகளுக்கு திரவ பெட்ரோலிய வாயு L P G மூலம் இயங்கும் பித்தளை தேய்ப்பு பெட்டிகளை வழங்கியதற்கு எங்கள் துறையின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்த மதிப்பிற்குரிய மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட துறை நல அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய எங்கள் துறையின் செயலர் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய பிற்படுத்தப்பட்ட துறை ஆணையர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ஐஓசியில் உயர் அலுவலர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.